கும்மிடிப்பூண்டி சிறுமி பாலியல் வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக சூலூர்பேட்டை ரயில் நிலையத்தில் கைது செய்யப்பட்ட இந்த சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் தற்பொழுது மருத்துவ சோதனைக்காக அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சாலமன் விவரிக்க கேட்போம். சாலமன், இந்த கும்மிடிப்பூண்டி சிறுமி விவகாரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர் மருத்துவ சோதனைக்காக அழைத்து செல்லப்பட்டிருப்பதாக அறிகிறோம். மருத்துவ சோதனை முடிந்த பிறகு இனி அடுத்தடுத்த நகர்வுகள் என்னவாக இருக்க போகிறது இன்றைய தினம்? Over to you.
Tiruvallur மாவட்டத்துல சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்குல 30 வயது நிரம்பிய அசாம் மாநிலத்தை சேர்ந்த நபரை நேற்று சூலூர்பேட்டை ரயில் நிலையத்துல வைத்து போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அவரை கவரப்பேட்டை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து சுமார் 12 மணி நேரத்திற்கு மேலாக அவரிடம் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில அவர் மது போதையில இருந்ததால அவரை மலுப்பலாகவே பதிலளித்ததால இன்று காலை விசாரணையானது மீண்டும் நடத்தப்பட்டது. அதன் பின்னர் அவரிடம் பல்வேறு தகவல்களானது பெறப்பட்டது. குறிப்பாக அவர் சூலூர்பேட்டையில இருக்கக்கூடிய ஒரு தாபால தான் இவர் சப்ளையராக வேலை செய்து வருவதும், விடுமுறை நாட்கள்ல அங்கிருந்து ரயில் மூலமாக கிளம்பி இந்த ஆரம்பாக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பிச் சென்று இருப்பது போலீசாரின் விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. மேலும் இந்த நபர் ஒரு முறை தான் வந்தாரா அல்லது பல முறை நோட்டமிட்டு இந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தாரா உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை போலீசார் பெற்ற நிலையில அடுத்த கட்டமாக அவர் அந்த பணியாற்றி வரக்கூடிய ஆந்திர மாநிலம் சூலூர்பேட்டை அருகே இருக்கக்கூடிய அந்த தாபாவிற்கு போலீசார் அழைத்து சென்றனர். குறிப்பாக ஏற்கனவே அவரிடமிருந்து ஒரு செல்போன் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில வேறு ஏதேனும் ஆதாரங்கள் சிக்குகிறதா என்ற கோணத்துல அவரை அந்த தாபாவிற்கு அழைத்து சென்று அவர் தங்கியிருந்த அந்த அறை முழுவதுமாக சோதனையில் ஈடுபட்டனர். அவரிடம் இருந்த அந்த ஆவணங்கள் மற்றும் உடைகள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை போலீசார் சேகரித்த நிலையில அருகில் இருக்கக்கூடிய அந்த பணியாற்றக்கூடிய ஊழியர்களிடமும் இந்த விசாரணையானது நடத்தப்பட்டது. அதன் பின்னர் அங்கிருந்து கிளம்பி கும்மிடிப்பூண்டி கோட்டகரை இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ள போலீசார் அழைத்து வந்தனர். அந்த குற்றவாளியை மருத்துவ பரிசோதனை செய்த பின்பு அதன் பின்பாக அவரை நீதிபதியோட குடியிருப்புக்கு அழைத்து செல்லக்கூடிய பணியில போலீசார் ஈடுபட்டு வருவதாக ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து புறப்பட்டு தற்போது போலீசார் அழைத்து வருகின்றனர்.
தற்பொழுதைய கள நிலவரங்களை விவரித்தமைக்கு நன்றி சாலமன்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
போப் பிரான்சிஸுக்கு பிரியா விடை
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.